ஓம் நம சிவாய. இவ்வாறே சகல தேவதா பிரதிமைகளும் அவரவர் கோரிக்கையின்படி இஷ்ட சித்திகளை கொடுக்கின்றன. பூஜை செய்பவன் பூஜை செய்கிறேன் என்பதே இல்லாமல் பக்தி பரவசமாகி அவனுக்கு ஞானோதயம் உண்டாகும் வரை பூஜிக்க வேண்டும். ஞானமில்லாமல் செய்யும் பூஜையால் பூஜை செய்யும் சந்தனம், புஷ்பம், தீர்த்தம், நிவேதனம் ஆகிய அனைத்தும் பயனற்றதாகும். ஸ்ரத்தை ஏதும் இல்லாமல் பிரயாசையின்றி பூஜை செய்கிறவனின் பூஜை வியர்த்தமாவதுமின்றி அவனும் அதோலோக பிராப்தி அடைவான். இதனால் உங்களுக்கு மேலும் பாஹ்யலிங்க பூஜையை சொல்லுகிறேன் என்று பிரம்மதேவர் சொல்லலானார். தேவர்களே, ஸ்வஜாதி யுச்சிதமான கர்ம அனுஷ்டானங்களை செய்து கொண்டு எந்தெந்த விக்கிரகத்தில் தனக்கு பக்தியுண்டாகுமோ அந்தந்த பிரதிமையை பூஜை செய்ய வேண்டும். பூஜை, தானம் முதலான நற்கருமங்கள் செய்யாவிட்டால் பாதகம் ஒழியாது. பாதகம் ஒழியாவிட்டால் சித்தியுண்டாகாது. மாசுபடிந்த ஆடைகளை படிகாரத்தில் ஊற வைத்த பிறகு தோய்த்து சாயம் போட்டால் அந்த சாயம் அதில் லேசாக பிடிப்பது போல் பாதகங்களை ஸ்தூல பூஜையாகிய பிரதிமா பூஜையால் போக்கின பிறகு சூட்சம பூஜையால் ஞானமடைந்து விஞ்ஞானிகள் ஆவார்கள். அந்த விஞ்ஞானத்திற்கு ஞானமும், ஞானத்திற்கு திருடபக்தியும், பக்திக்கு பிரதிமா பூஜையும், பிரதிமா பூஜைக்கு சத்குருவும், சத்குருவை அடைவதற்கு சத்சாந்யத்தியமும், அதாவது நல்லுறவு காரணமாகும். சத்சாங்கியத்தால் சத்குருவை அடைந்து சத்குருவால் மந்தராதிக்க பூஜையும், அந்த பூஜையால் பக்தியும், பக்தியால் ஞானமும், ஞானத்தால் விஞ்ஞானமும் உண்டாவது சத்தியம். விஞ்ஞானிக்கு நான் அவன் என்றும், குமாரன் பிறன் என்றும், சிநேகிதன் பகைவன் என்றும், மானம் அவமானம் என்றும், லாப நஷ்டம் ஜெயம் அபஜயம் என்றும் பேதமின்றி சமபுத்தி உண்டாகும். இத்தகைய சொந்த புத்தியற்றவன் சிவரூபி ஆவான். இப்படிப்பட்ட விஞ்ஞானியாக எல்லோரும் ஆவதில்லை, கோடியில் ஒருவனே ஆகிறான். அப்படி உள்ளவனை ஒருவன் கண்டதுமே அவனுடைய சகல பாவங்களும் ஒழிந்துவிடும். பிரதிமா ரூப தேவர்கள் கூட ஒருவனை புனிதப்படுத்த அநேக காலமாகும். விஞ்ஞானியோ அவனை கண்ட பொழுதே புனிதமாக்குவான். இல்லற வாழ்க்கையில் இருக்கும் வரையில் பிரதிமா பூஜை செய்ய வேண்டும். சிவரூபமாவது, தேவி ரூபமாவது, விஷ்ணு ரூபமாவது, சூரிய ரூபமாவது, கணபதி ரூபமாவது, அல்லது இந்த 5 ரூபத்தையாவது சகல காரண கனான சிவலிங்க பெருமானையாவது பூஜிக்க வேண்டும்.
மரத்தின் வேரில்தான் நீர் பாய்ச்ச வேண்டும். அப்பொழுதுதான் அது கிளைகளுக்கும் இலைகளுக்கும் பாயும். அதற்கு மாறாக கிளையின் மேல் நீர் வார்த்தால் அது மரத்திற்கு பயனளிக்காது. அதுபோலவே மரத்தின் வேர் போலுள்ள மூல காரணனான சிவபெருமானை பூஜித்தால் அது சகல தேவர்களையும் சார்ந்து திருப்தியை தரும். சிவபூஜை செய்யாமல் மற்ற தேவர்களை பூஜிப்பது மரக்கிளையின் மேல் சொரியப்படும் நீருக்கு ஒப்பாகும். திரையம்பகனாகிய சிவபெருமானை பூஜித்தால் கோரிக்கைகள் அனைத்தும் சித்தியாகும் என்று பிரம்மதேவர் கூறினார். இன்றைய கதையில் நாம் பார்த்த சில சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். பிரதிமை அப்படின்னா உருவம், அதாவது சிலைகள் சிற்பங்களுக்கெல்லாம் நம்ம பூஜை செய்கிறோம் இல்லையா? அதான் பிரதிமை பூஜை செய்யறது அப்படிங்கிறது வந்து உருவத்தை வழிபடுவது. ஸ்தூல பூஜை அப்படிங்கிறதுமே வந்து உருவ வழிபாடு, அதே மாதிரி சிலைகள் சிற்பங்களை வழிபடுவது. அதுக்கு நம்ம பார்க்குற மாதிரி அபிஷேகம் எல்லாம் பண்றோம் இல்லையா? சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் எல்லாம் பண்றோம். பண்ணி முடிச்சுட்டு அவங்க கிட்ட வேண்டுதல்களையும் வைக்கிறோம் இல்லையா? அதை தான் வந்து ஸ்தூல பூஜை அப்படின்னு சொல்றாங்க. சூட்சம பூஜை அப்படின்னா மனதை ஒருமுகப்படுத்தி வெளிப்படையாக பூஜை செய்யாமல் மானசீகமான பூஜை, அதாவது ஒரு தியானம்னே வச்சுக்கலாம். இப்போ சூட்சம பூஜை அப்படிங்கிறது நம்ம அபிஷேகம் ஆராதனை ஒன்றும் கிடையாது, மனதால் செய்யக்கூடிய பூஜை. திருட பக்தி அப்படின்னா ஆழமான பக்தி, ஒருவரது அசைக்க முடியாத பக்தி, ஆழமான பக்தியை நம்ம திருட பக்தி அப்படின்னு சொல்றோம். அப்புறமா ஸ்வஜாதி யுச்சிதமான அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இப்போ மக்களை வந்து இப்போ நம்மளே தெரியும், ஒவ்வொரு நம்ம வேலைக்கு தகுந்த மாதிரி மக்களை பிரிச்சிருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு ஜாதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு வழிபாட்டு முறை மாறுது இல்லையா? அப்ப அதை தான் வந்து இந்த ஸ்வஜாதி உச்சிதமான அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வழிபாடு முறை ஒவ்வொரு மக்களுக்கும் வித்தியாசப்படுது, வேறுபடுது இல்லையா? அதை தான் வந்து அவங்க சம்பிரதாயமும் அவங்க செய்யற பூஜை முறைகளையும் அப்படி சொல்றாங்க. ஓம் நம சிவாய.